தமிழர்கள்ட்ட ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஆழமாக மனசில் வச்சு, கடவுள் வழிபாடு இல்லை, ஜாதி கிடையாது, மூட நம்பிக்கைகள் கிடையாது. அப்படி யாராவது அந்த காலத்தில் அங்கே இருந்தது இங்கே இருந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா அது பிற்காலத்தில் வந்து சேர்ந்ததே தவிர தொல் தமிழர்கள்ட்ட இது கிடையாது. அது நம்ம ப்ரூஃப் பண்ணணும். சிந்து சமவெளியில் தமிழர்கள் வாழ்ந்த பகுதியிலே சிவலிங்கம் கிடைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு முத கொண்டு வந்த ஒரு மயக்கம் உண்டு. அப்பயும் அப்போ சிவனை வழிபட்டுருக்காங்களே தமிழர்கள். அது சிவ வழிபாடு இல்லை, அது உறுப்பு வழிபாடு. பயன் கருதி அதை மதித்தல் என்ற பாங்கிலே வந்தது. எப்படி தைப்பொங்கல் கொண்டாடுறோமோ சூரியனுக்கும் மாட்டுக்கும், அதை போல நமக்கு பயன்படக்கூடிய உறுப்புகளுக்கு நன்றி சொன்னது, அவ்வளவுதான். அதை இவன் மாத்திரான் பின்னாடி. இந்த விஷயங்களை நல்லா கூர்மையாக நீங்கள் மனசில் ஏற்றிக்கணும். தமிழர்கள் நன்றியின் பாட்பட்ட வணக்கம் அல்லது மரியாதை செலுத்தினார்கள். யார் யாருக்கு? இது போல பயன்படக்கூடிய உறுப்பு. ஏன் அந்த உறுப்புக்கு மரியாதை செலுத்தினான்னா, அன்னைக்கு இன்பத்துக்கு வேற எதுவும் கிடையாது. There is no recreation at all. மனுஷத்துக்கு இன்பம் அளிக்கக்கூடியது அந்த ரெண்டு உறுப்புகளும் பொருந்துற போது. விலங்குகள் மிகுந்து வாழக்கூடிய நிலையிலே மனித இனத்தை பெருக்குவதற்கு இந்த உறவு கட்டாயம். ஆகையினாலே இந்த உறவுக்கும் இந்த இன்பத்துக்கும் இன பெருக்கத்திற்கும் அது பயன்படுகின்ற காரணத்தினாலே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பயன்படக்கூடிய உறுப்பை அவர்கள் வணங்கினார்கள் இல்லை, மதித்தார்கள். அது ஏதோ நமக்கு கருணை கொடுக்க போகுது, அருள் கொடுக்க போகுதுன்னு வணங்கல, மதித்தல், பயன்படுபவற்றை மதித்தல், நன்றி செலுத்துதல். ரெண்டாவது, நிலத்தலைவன், சிதறி கிடந்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்து நாட்டை காக்கின்ற அந்த தலைவனுக்கு அப்படி வந்தவன் தான் முருகன். இது போன்ற வழிபாடுகள், நிலத்தலைவர் வழிபாடு, இதுவும் நன்றின் பார்ப்பட்டது. நம்மை காக்கின்ற தலைவனுக்கு நம் மரியாதை. பெண்டிர், சிறந்த பெண்டிர். அது மாத்திரம் இல்லை, அன்னைக்கு பெண்கள் தான் எல்லாமே. தாய் வழி சமுதாயம் நாம. ஆரிய மரபு தான் தந்தை வழி சமுதாயம். திருமணமானா பெண் வீட்டுக்கு தான் ஆண் வருவான். அத தாய் வழி சமுதாயம், தாய் தான் மதிக்கப்பட்டாள், அவளுக்கு தான் சொத்து எல்லாம், ஆளுமை எல்லாம். படை நடத்தினா கூட அந்த நீங்க ராமாயணத்தில் கூட தாடகைக்கு தான் அவன் வர்றான் பாருங்க. நம்ம தரப்புல போய் யார் போரில் நின்றுருக்கா? பெண்கள். இது பின்னாடி இவன் மாற்றிடுறான் எல்லாத்தையும். இன்றைக்கும் பெண்களை முறையாக விட்டு பார்த்தா ஆண்கள்லாம் அங்கே ஓரங்கள்லாம் போக முடியாது, அறிவிலும் சரி உடம்புலையும் சரி. அவங்கள நம்ம உடக்கி ஒடுக்கி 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 அப்படி பண்ணிட்டோமே தவிர பெண்கள் எல்லா வகையிலும் அதை தமிழன் நல்லா உணர்ந்தே மதிச்சிருக்கிறான். தாய் வழி சமுதாயம் தான் நம்ம சமுதாயம்.
அப்ப பெண்களை மதித்தார்கள், அப்புறம் வீரர்களை மதித்தார்கள், அடுத்தது குடும்ப பெரியோர்களை, மறைந்த குடும்ப பெரியோர்களை மதித்தார்கள். இதுதான் தமிழன். இதை தவிர வேறு அடுத்தது வந்து தனக்கு பயன்படக்கூடியவை, சூரியன், மாடு, மழை, கலப்பை, ஏறு அப்படின்னு எத்தனை எத்தனையோ மரக்கா, படி அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நன்றியின் பார்ப்பட்ட. அதே போல் நம்மக்கிட்ட ஜாதி கிடையாது. என்ன இருந்த பிரிவு என்று கேட்டால் தொழில் சார்ந்த சில பிரிவுகள். யாரு? அரசன். அவனுக்கு என்ன தொழில்? நாட்டை ஆளுதல். அடுத்தது வணிகர். ஒரு இடத்துல விளையக்கூடிய பொருளை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது வணிகர். வேளாளர், உழுது பயிரிடுறவங்க. அப்போ இது ஜாதி இல்லையா நீங்கள் கேட்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் நான் உதாரணத்தை எடுத்து எடுத்து சொல்லிட்டு போகணும்னா உங்களுக்கு நிறைய நேரம் ஆகும். ஆனால் எல்லாமே இதில் வச்சிருக்கேன் நான். குறிப்பு, இது ஜாதி பிரிவா என்று கேட்டால் இது வந்து தொழில் சார்ந்த பிரிவுகள். உதாரணத்துக்கு பாருங்க, இருஞ்சேட் சென்னி யாரு? அரசன். அவனுடைய மனைவி அழுந்தூர் வேளின் மகள் ஆவாள். வேளிர்னா யாரு? வேளாண் செய்யக்கூடியவங்க. அரசன், வணிகன், வேளாளர் என்ற மூன்று பிரிவு இருந்தது இல்லையா? இந்த மூணும் சமுதாயத்துக்கு வேணும். நாட்டை ஆள்றதுக்கு ஒரு பிரிவு வேணும், வணிகம் செய்யறதுக்கு ஒரு பிரிவு வேணும், ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை கொண்டு போகணும். அடுத்தது வேளாண் செய்யறதுக்கு ஒரு பேர், அதுக்கு தான் வேளிர், வேளாண் மரபினர், வேளிர் என்று பேர், கொங்கு வேளிர் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அப்ப இது எதுக்காக சொல்றேன்? சேரன் செங்குட்டுவரின் மனைவி கொங்குவேள் ஒருவரின் மகள். அப்ப ராஜா போய் எங்க பொண்ணு கட்டியிருக்கிறான்? வேளிர்கிட்ட, வேளாளர்கிட்ட பொண்ணு கட்டியிருக்கான். அப்படின்னா ஜாதியா இருந்தா போவானா? ஜாதி கிடையாது, தொழில் பிரிவு. ரைட்டுங்க. அது யார் அந்தணர்? Who is அந்தணாஸ்? இதையும் நம்ம மோசடி பண்ணிட்டான் அவன். அந்தணர் என்பது யார் அப்படின்னு கேட்டால் நல்லா இப்போ உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகணும் இந்த விஷயத்தில். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்தணர் அப்படின்னா அவங்க யாருன்னா அவங்க தனிப்பிரிவு அல்ல, they are volunteers.
அரச குடும்பத்திலிருந்தும் வணிக குடும்பத்திலிருந்தும் வேளாண் குடும்பத்திலிருந்தும் குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தது போதும், எஞ்சி உள்ள காலத்தை இந்த மக்கள் பணிக்காக நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி வீட்டை விட்டு வெளியிலே வந்தவர்கள் அந்த சமூக தொண்டர்கள். அவர்களுக்கு பேர் தான் அந்தணர். அதனால தான் வள்ளுவர் கூட அதை எப்படி டிஃபைன் பண்ணுறாருன்னா, அந்தணர் என்போர் அறவோர் மற்றவிற்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்று சொன்னார். இதை வந்து தேவநேய பாவாணர் மிகச் சிறப்பாக எடுத்து அந்த அந்தணர் வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய பணிகள் என்ன, அவங்களுடைய உடைமை என்ன என்பதையெல்லாம் எடுத்து தன்னுடைய ஒப்பியன் மொழி நூலில் அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த அந்தணர்களுக்கு என்ன உடைமை என்று சொன்னால், நூலே கரகம் முக்கோல் மனையே ஆயுங்காலை அந்தணர்க்குரிய. அந்தணர்க்குரிய உடைமைகள் என்ன? தொல்காப்பியம் மரபு வந்து 70வது செய்யுள். நூலே கரகம் முக்கோல் மனையே ஆயுங்காலை அந்தணர்க்குரிய. அதாவது நூல் ஓலைச்சுவடி படிக்கிறதுக்கு, படுத்துறங்க ஒரு பாய், நீர்ச்சொம்பு, இவ்வளவுதான் அவங்க உடைமை. போகிற இடமெல்லாம் அப்படி போவாங்க, அங்கே தொண்டு செய்வாங்க, அங்கே கொடுக்குற மக்கள் கொடுக்கறத வாங்கி சாப்பிடுவாங்க, வந்துடுவாங்க. அடுத்தது அவர்களுக்கு உயர்ந்த இடத்தையும் இந்த சமுதாயம் கொடுத்திருக்கிறது. இவங்க ஒரு பிரிவு இல்லை, மூன்று பிரிவிலிருந்தும் தொண்டு செய்வதற்காக வந்தவர்கள். They are volunteers. ஒரு அரசன் போர் செய்ய புறப்பட்டு போறான், பல நாள் போய் வெளியில தங்குற மாதிரி வருது அப்படின்னா அந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை யார்கிட்ட ஒப்படைச்சான் தெரியுங்களா? இந்த வேலண்டியர்ஸ்கிட்ட தான் ஒப்படைச்சான். இந்த தொண்டு செய்யக்கூடிய அறவோர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் ஒப்படைச்சாங்க. அது தொல்காப்பியத்தில் எந்த இடத்திலே சுட்டப்படுகிறது என்றால், அந்தணாளர் அரசு வரைவின்றே என்ற அந்த செய்யுள் அந்த இடத்திலே அதை குறிப்பிடுகிறது. அந்தணர்கள் ராஜாக்கள் தன் பணியை செய்ய முடியாத காலத்திலே இன்சார்ஜ் இவங்க தான். இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு போவான். இவங்க தான் அந்த நாட்டுக்கு பொறுப்பேற்று அந்த நிர்வாகத்தை நடத்துவார்கள். அப்போ எவ்வளவு பெரிய அந்த தொண்டு செய்கின்றவனுக்கு அரசன் கொடுத்த உயர்ந்த இடம்.
அப்போ இப்போ இங்கே வாங்க, நம்மகிட்ட கடவுள் இல்லை, ஜாதி இல்லை, டிஃபைன் பண்ணிட்டேன். சுருக்கமாக சொன்னாலும் உங்களுக்கு பதியும்படி சொல்லிட்டேன். நம்மகிட்ட இருந்த பிரிவுகள் அந்தணர், இப்போ வந்துருங்க, மேலேருந்து வந்துருங்க. அந்தணர் யார்? அந்தணர் தொண்டு செய்யக்கூடிய அறவோர், அது வந்து ஜாதி இல்லை. அடுத்தபடியாக அரசர், வணிகர், வேளாளர். இப்போ அப்படியே நம்ம சமுதாய நிலையை எடுத்து பாருங்க. நன்றியின் பார்ப்பட்ட வணக்கம், நன்றி செலுத்த உயர்ந்த பண்பாடு, மக்களுக்கு தொண்டு செய்ய ஒரு மக்கள் கூட்டம், நாட்டை பாதுகாக்க ஒரு பிரிவு, வணிகம் செய்ய ஒரு தொகுதி மக்கள், உழவு செய்ய ஒரு தொகுதி மக்கள், இப்படி எந்த பாகுபாடும் இல்லாமல் மனித நேயத்தோடு ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில்தான் ஆரியர்கள் இங்கு ஊடுருவி வந்து அவன் ஒரு பக்கத்தில் கலப்பினமாக உருவாகி கொண்டிருக்கிறார்.